அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருங்கைக்காவும் பலாக்கொட்டையும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொக்கு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸோடையும் அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் தயிர் சாதத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலையை வந்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நாலஞ்சு பல் பூண்டு, ஏழு எட்டு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா வந்து உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிறது வரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. கடலை நல்லா கிறிஸ்பியாக கலர் மாறினதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு லைட்டாக ஆற விட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தண்ணி சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வந்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப வந்து மைய நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கடலை வந்து ஒரு மாதிரி மண் மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இந்தளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச விழு அரைச்ச பவுட்ரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜாரில் நான் வந்து ரெண்டரை தக்காளி பழம், மீடியம் சைஸ் அளவுக்கு இருக்கிற ரெண்டரை தக்காளி பழத்தை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்காக ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு மூணுமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கிரேவியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நாலஞ்சு பல் அளவுக்கு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடிசாக வேணும்னாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கலர் மாறுறது வரை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நீங்கள் உங்கள் காரத்தை பொறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே வந்து மசாலாவை தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிவிட்டு தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரை வதக்கிக்கணும். இப்போ மிக்சர் ஜார் அலசி நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதங்க விட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பும், இப்போ வந்து பலாக்கொட்டை ஊற வச்ச பலாக்கொட்டையை நான் அது மேலே உள்ள ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பலாக்கொட்டையை வேக வச்சு தனியாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா பலாக்கொட்டையை வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கிட்டால் கூட போதும். நான் வந்து இந்த கிரேவிலேயே தான் வத வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பலாக்கொட்டையை இந்த மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காய் சேர்த்துட்டு நான் வந்து இந்த ஆவிலேயே தான் முருங்கைக்காயை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு வந்துட்டு வேகாத மாதிரி தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு முருங்கைக்காயை வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே இருக்க நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல வேர்க்கடலை பொடி, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு.